வணக்கம். சன்ஸ்டார் மீடியா செய்திகள். புதுச்சேரியில் உள்ள பத்து அரசு பள்ளிகளில் ஸ்மார்ட் கிளாஸ் ரூம்ஸ் உருவாக்குவதற்கான திட்டத்தினை முதலமைச்சர் ரங்கசாமி தொடக்கி வைத்தார். புதுச்சேரியில் தாவரவியல் பூங்கா ஒரு பூங்காவாக மட்டுமல்லாமல் அறிவு சார்ந்த இடமாக உருவாக்கப்பட்டுள்ளது என்று முதலமைச்சர் ரங்கசாமி பெருமிதம் தெரிவித்தார். லாஸ்பேட்டை பகுதியைச் சேர்ந்தவர் ரவுடி ஜக்குவால். இவர் மீது அடிதடி கொலை முயற்சி வழக்கு நிலுவையில் உள்ளது. இந்திரா காந்தி மருத்துவக் கல்லூரியில் செவிலியர் பணியிடங்களுக்கு இருபது லட்சம் வரை பேரம் பேசி உள்ளதாக முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி குற்றம் சாட்டியுள்ளார். புதுச்சேரி சுகாதாரத்துறை தொழுநோய் உதவி இயக்குநரகம் சார்பில் உலக அயோடின் குறைபாடு தினம் விழிப்புணர்வு பேரணியை சுகாதாரத்துறை இயக்குநர் செவ்வேல் துவக்கி வைத்தார். இதில் நூற்றுக்கும் மேற்பட்ட செவிலிய மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு பேரணியாக சென்று விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். இனி விரிவான செய்திகள். புதுச்சேரியில் உள்ள பத்து அரசு பள்ளிகளில் ஸ்மார்ட் கிளாஸ் ரூம்ஸ் உருவாக்குவதற்கான திட்டத்தினை முதலமைச்சர் ரங்கசாமி தொடக்கி வைத்தார். சென்னையில் உள்ள இன்டென்ஸ் டவர்ஸ் லிமிடெட் மற்றும் சென்னை என்ஐஐடி அறக்கட்டளை ஆகியவை இணைந்து சிஎஸ்ஆர் நிதி வழங்கும் திட்டத்தின் கீழ் புதுச்சேரியில் உள்ள பத்து அரசு பள்ளிகளில் ஸ்மார்ட் கிளாஸ் ரூம்ஸ் உருவாக்குவதற்கான திட்டத்தினை சட்டப்பேரவையில் முதலமைச்சர் ரங்கசாமி தொடக்கி வைத்தார். இத்திட்டத்தின் கீழ் ஒவ்வொரு பள்ளிக்கும் இரண்டு கம்ப்யூட்டர்கள், இரண்டு பிரிண்டர், இரண்டு எல்இடி ஸ்மார்ட் டிவிகள், நான்கு வெப் கேமராக்கள், ஐந்து கம்ப்யூட்டர் மேசைகள், ஒயிட் போர்டு போன்றவைகள் வழங்கப்பட்டன. இந்த பள்ளிகளின் தலைமை ஆசிரியர்களிடம் திறன்மிகு வகுப்பறைகளான சான்றிதழ்களையும் மாணவர்களுக்கு புத்தகங்களையும் முதலமைச்சர் ரங்கசாமி வழங்கினார். நிகழ்ச்சியில் சபாநாயகர் செல்வம், அமைச்சர்கள் லட்சுமி நாராயணன், ஜெயக்குமார், சட்டமன்ற உறுப்பினர் கல்யாண சுந்தரம், சமக்ர சிக்ஷாவின் மாநில திட்ட இயக்குநர் எழில் கல்பனா ஆகியோர் கலந்து கொண்டனர். புதுவை பல்கலைக்கழகம் சமுதாய கல்லூரியில் ஜேர்னலிசம் துறையில் முனைவர் பட்டம் பயிலும் எஸ்எஃப்ஐ சார்ந்த சாரங்கி மீது போக்சோ வழக்கு கேரள மாநிலம் கண்ணூரில் பதியப்பட்டுள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு முதல் பள்ளி சிறுமியை காதல் வலையில் மயக்கி பாலியல் பலாத்காரம் செய்ததாக கடந்த வாரம் பாதிக்கப்பட்ட மாணவி புகார் அளித்துள்ளார். ஆனால் இதுவரை அவரை கைது செய்ய எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. போக்சோ வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட சாரங்கியை உடனடியாக கைது செய்ய கோரியும் அவரின் முனைவர் படிப்பை ரத்து செய்ய கோரியும் அகில பாரதிய வித்யார்த்தி பரிஷத் அமைப்பினர் புதுவை அண்ணா சாலை அருகில் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை தேசிய செயற்குழு உறுப்பினர் அர்பித் தலைமை தாங்கி வழிநடத்தினார்.
எஸ்எஃப்ஐ அமைப்பினர் எதிராக கோஷங்களை எழுப்பி போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் மகளிர் ஒருங்கிணைப்பாளர் செல்வி வேதாஞ்சலி, மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் செல்வி கோகிலா மற்றும் உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். புதுவை பல்கலைக்கழகத்தில் நடந்த பாலியல் வன்முறைக்கு எதிராக எஸ்எஃப்ஐ போராட்டம் நடத்தி வரும் நிலையில் அவர்கள் உறுப்பினர் இந்த சம்பவத்தில் ஈடுபட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. புதுச்சேரியில் தாவரவியல் பூங்கா ஒரு பூங்காவாக மட்டுமல்லாமல் அறிவு சார்ந்த இடமாக உருவாக்கப்பட்டுள்ளது என்று முதலமைச்சர் ரங்கசாமி பெருமிதம் தெரிவித்தார். புதுச்சேரி சுற்றுலா தலங்களில் முக்கியமானதாக தாவரவியல் பூங்கா உள்ளது. இருபத்தி இரண்டு ஏக்கர் பரப்பில் மூன்றாயிரத்தி ஐநூறு மரங்களுடன் உள்ள தாவரவியல் பூங்காவை ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் ரூபாய் பத்து கோடி ரூபாய் செலவில் புனரமைக்கப்பட்டது. அதன்படி நுழைவு வாயில், டிக்கெட் கவுண்டர்கள், கழிப்பறைகள், நடைபாதை, ஆம்பி தியேட்டர், செல்ஃபி பாயிண்ட், வரைபடத்துடன் பலகைகள், புதிய சிறுவர் ரயில், பேட்டரி கார், பாரம்பரிய பொருட்கள் அடங்கிய குடில்கள், நீர்வீழ்ச்சி போன்றவைகள் அமைக்கப்பட்டுள்ளது. சிறப்புமிக்க தாவரவியல் பூங்காவை பொதுமக்களுக்கு அர்ப்பணிக்கும் நிகழ்வு இன்று நடைபெற்றது. இவ்விழாவில் கலந்து கொண்ட முதலமைச்சர் ரங்கசாமி தாவரவியல் பூங்காவை திறந்து வைத்து பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு அர்ப்பணித்தார். இவ்விழாவில் சபாநாயகர் செல்வம், வேளாண் துறை அமைச்சர் தேனி ஜெயக்குமார், தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அனிபால் கென்னடி உள்ளிட்ட அதிகாரிகள், பொதுமக்கள் பங்கேற்றனர். பின்னர் இவ்விழாவில் சொகுசு மின்சார காரில் பயணம் செய்த முதலமைச்சர் ரங்கசாமி தாவரவியல் பூங்காவை முழுவதுமாக சுற்றி பார்த்து அதனுடைய அழகை ரசித்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய முதலமைச்சர் ரங்கசாமி, தாவரவியல் பூங்காவில் பல வகையான பழமையான மரங்கள் உள்ளது. பல அரிய வகை மரங்கள் எல்லாம் தாவரவியல் பூங்காவில் உள்ளது என்றும், ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் பத்து கோடி ரூபாய் செலவில் தாவரவியல் பூங்கா புனரமைப்பு பணி மேற்கொள்ளப்பட்டு தற்போது ஏழு கோடி ரூபாய் அளவில் செலவு செய்யப்பட்டுள்ளது. குழந்தைகள் மகிழ்ச்சிக்காக சிறுவர் ரயில், மின்சார கார், நீர்வீழ்ச்சி என விதவிதமாக அமைக்கப்பட்டுள்ளது. தாவரவியல் பூங்கா ஒரு பூங்காவாக மட்டுமல்லாமல் அறிவு சார்ந்த இடமாக உருவாக்கப்பட்டுள்ளது என்று பெருமிதமாக தெரிவித்தார். லாஸ்பேட்டை பகுதியைச் சேர்ந்தவர் ரவுடி ஜக்குவால். இவர் மீது அடிதடி கொலை முயற்சி வழக்கு நிலுவையில் உள்ளது. நேற்று மாலை வள்ளலார் அரசு பெண்கள் மேல்நிலைப்பள்ளி எதிரே உள்ள சமுதாய நலக்கூடத்தில் ஜாக்பால் நண்பரின் மகன் பிறந்தநாளை ஒட்டி பேனர் வைக்கும் பணியிலும் மற்றும் பிறந்தநாள் விழாவில் கலந்து கொண்டுள்ளார். அங்கு மறைந்திருந்த கும்பல் அவரை துரத்தி சென்று லாஸ்பேட்டை புறநகர் காவல் நிலைய வாயில் முன்பு வைத்து சரமாரியாக வெட்டியுள்ளது. இதில் இரத்த வெள்ளத்தில் சரிந்த அவரை அங்கு பணியிலிருந்த காவல் அதிகாரிகள் மீட்டு அரசு பொது மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். திருமண மண்டபம் மற்றும் காவல் நிலைய வாயில் முன்பு வைத்து அச்சமின்றி ரவுடியை வெட்டிவிட்டு தப்பி சென்ற மர்ம கும்பல் காவல் நிலைய வாயில் முன்பே நடந்த இச்சம்பவம் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது.
புதுச்சேரி புதிய பஸ் நிலையத்தில் உள்ள விநாயகர் சிலை பராமரிப்பு இல்லாமல் இருந்ததைத் தொடர்ந்து அங்கு விநாயகர் ஆலயம் கட்டுவது சம்பந்தமாக ஓம் சக்தி ஆன்மீக மன்றம் சார்பாக ஓம் சக்தி ரமேஷ் தலைமையில் இன்று காலை மேதகு துணைநிலை ஆளுநர் கே கைலாசநாதன் அவர்களை நேரில் சந்தித்து கோரிக்கை மனு அளிக்கப்பட்டது. இந்திரா காந்தி மருத்துவக் கல்லூரியில் செவிலியர் பணியிடங்களுக்கு இருபது லட்சம் வரை பேரம் பேசி உள்ளதாக முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி குற்றம் சாட்டியுள்ளார். புதுச்சேரி முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி செய்தியாளர்களை சந்தித்தார். அப்பொழுது அவர் கூறுகையில், புதுவை கோரிமேட்டில் உள்ள ஜிப்மர் மருத்துவமனையில் செவிலியர் பணியிடங்களுக்கான தேர்வு தற்போது அகில இந்திய தேர்வாக நடைபெற உள்ளது. இதற்காக புதுச்சேரியில் தேர்வு மையம் அமைக்கப்படாமல் வட மாநிலங்களில் மையங்கள் அமைக்கப்பட உள்ளது. மத்தியில் ஆளும் மோடி அரசு வேலை வாய்ப்பில் மக்களை துன்புறுத்தும் பழிவாங்கும் வேலையில் ஈடுபட்டுள்ளது. புதுவை கதிர்காமம் இந்திரா காந்தி அரசு மருத்துவக் கல்லூரியில் செவிலியர் பணியிடங்களுக்கு எந்தவித நுழைவுத் தேர்வு இல்லாமல் மதிப்பெண் அடிப்படையில் தேர்வு செய்ய உள்ளனர். இதில் வெளிப்படைத்தன்மை இருக்காது. மிகப்பெரிய ஊழலுக்கு வழிவகுக்கும். செவிலியர் பணியிடங்களுக்கு ரூபாய் இருபது லட்சம் வரை பேரம் பேசுகிறார்கள். எனவே இந்திரா காந்தி மருத்துவக் கல்லூரியில் நர்சிங் தேர்வு முறையை மாற்ற வேண்டும், இல்லை என்றால் நீதிமன்றம் செல்வோம் என்று கூறியிருந்தார். புதுவை அடுத்த முரட்டாண்டியில் அறுபத்தி இரண்டு அடி உயரம் கொண்ட மகா பிரித்திங்கரா காளி கோயில் மற்றும் நரசிம்மர் கோவில் உள்ளது. பரிகார ஸ்தலமான திருக்கோவிலுக்கு தினம்தோறும் ஏராளமான பக்தர்கள் வந்து வழிபாடு செய்கின்றனர். இவ்வாலயத்தில் நடைபெறும் அஷ்டமி பூஜை அமாவாசை யாகம் சிறப்பு வாய்ந்ததாகும். மேலும் சுவாதி நட்சத்திரத்தை முன்னிட்டு லக்ஷ்மி நரசிம்மருக்கு நடைபெறும் பூஜைகள் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகும். லக்ஷ்மி நரசிம்மரின் வருடாந்திர நாளை முன்னிட்டு திருப்பவித்ர உற்சவம் நிகழ்வு நடைபெற்று வருகின்றது. செவ்வாய்க்கிழமை முதல் தொடங்கி வெள்ளிக்கிழமை வரும் நடைபெறும் உற்சவத்தில் பிரம்மாண்டமாக யாக வேள்வி நடைபெறுகிறது. மேலும் நான்கு வேதங்கள் திருமந்திரத்தால் செய்யப்படும் திருப்பவித்ர உற்சவத்தில் தரிசிப்பவர்களுக்கு ஓராண்டு யாக வேள்வியில் கலந்து கொண்ட பலன் உண்டாகும். இதனை முன்னிட்டு லக்ஷ்மி நரசிம்மருக்கு கலச பூஜை மற்றும் யாக வேள்வி சிறப்பு தீபாராதனைகள் நடைபெறுகிறது. இத்திரு பவித்ர உற்சவத்தில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். இதற்கான ஏற்பாட்டினை கோயில் பிடாதிபதி திரு நடத்தூர் ஜனார்த்தன சுவாமிகள் அவர்கள் தலைமையில் ஆசிரம துணை நிர்வாகி வரத தேசிங்கன், ஆலய தலைமை அர்ச்சகர் பாலு உட்பட பலர் செய்திருந்தனர். புதுச்சேரியில் தீபாவளியை ஒட்டி கட்டுமான தொழிலாளர்களுக்கு ரூபாய் ஆறாயிரம், அமைப்பு சாரா தொழிலாளர்களுக்கு இரண்டாயிரம் உதவித்தொகை வழங்கப்படும் என முதலமைச்சர் அறிவித்திருந்தார். அதன்படி கட்டுமான தொழிலாளர்களின் வங்கிக் கணக்கில் இத்தொகை விநியோகம் செய்யப்பட்டு வருகிறது.
ஆனால் அறுபத்தெட்டு வயதை கடந்த கட்டுமான தொழிலாளர்களுக்கு உதவித்தொகை வழங்க ஒப்புதல் அளிக்காத நிலையில் பாதிக்கப்பட்டவர்கள் போராட்டங்களில் ஈடுபட்டனர். இதையடுத்து பேச்சுவார்த்தை நடத்திய முதல்வர் அவர்களுக்கு உதவித்தொகை வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என கூறியிருந்தார். மொத்தம் உள்ள நாற்பதாயிரம் கட்டுமான தொழிலாளர்களுக்கு ஒன்பதாயிரம் பேர் மட்டுமே அறுபது வயதை கடந்தவர்கள் என்பதால் அவர்கள் தீபாவளி பண்டிகை முடிந்த நிலையில் தட்டாஞ்சாவடியில் உள்ள கட்டுமான தொழிலாளர்கள் நலவாரியத்தில் நீண்ட வரிசையில் காத்திருந்து உரிய ஆவணங்களை சமர்ப்பித்து பெயர்களை பதிவு செய்தனர். அதாவது ஆதார் நல வாரிய அட்டை நகல்கள் ஒவ்வொருவரும் நேரில் வந்து சமர்ப்பித்துள்ள நிலையில் அவர்களுக்கு விரைவில் தீபாவளி உதவித்தொகை வழங்கப்படும் என தெரிகிறது. கடந்த ஆண்டுகளில் இறந்தவர்களின் பெயரிலும் இத்தொகை வழங்கப்பட்டதாக எழுந்த புகாரின் அடிப்படையில் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டதாக தெரிகிறது. இதனிடையே கட்டுமான தொழிலாளர்களுக்கு மாத ஓய்வூதியம் வழங்கப்படாத நிலையில் பண்டிகை கால உதவித்தொகை உடனே வழங்க வேண்டும் என ஏஐடியூசி உள்ளிட்ட தொழிற்சங்கங்கள் அரசை தொடர்ந்து வலியுறுத்தி வருகின்றன. இதேபோல் அமைப்பு சாரா தொழிலாளர்களுக்கு இரண்டாயிரம் உதவித்தொகை விரைந்து வழங்க கோரிக்கை வைத்தனர். புதுச்சேரி உருளையன்பேட்டை தொகுதிக்கு உட்பட்ட பகுதிகளில் தீபாவளி பண்டிகை அன்று முதல் சரிவர குப்பைகள் எடுக்காததால் உருளையன்பேட்டை தொகுதி முழுவதும் ஆங்காங்கே குப்பை கிடங்காக தேங்கி உள்ளது. இதனால் பல்வேறு தொற்று நோய்கள் பரவும் அபாயம் உள்ளது. இது பற்றி புதுச்சேரி நகராட்சி அதிகாரிகளிடம் பலமுறை புகார் தெரிவித்தும் இதுவரை எந்த ஒரு நடவடிக்கை எடுக்காத பட்சத்தில் உருளையன்பேட்டை தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் புதுச்சேரி மனிதநேய மக்கள் சேவை இயக்க நிறுவன தலைவருமான திரு ஜி நேரு என்ற குப்புசாமி எம்எல்ஏ அவர்கள் இன்று உள்ளாட்சித்துறை தலைமை அலுவலகத்தை முற்றுகையிட்டனர். மேலும் உருளையன்பேட்டை தொகுதியில் சரிவர குப்பை எடுக்காததை குறித்து கோஷங்களும் எழுப்பப்பட்டது. புதுச்சேரி சுகாதாரத்துறை தொழுநோய் உதவி இயக்குநரகம் சார்பில் உலக அயோடின் குறைபாடு தினம் விழிப்புணர்வு பேரணியை சுகாதாரத்துறை இயக்குநர் செவ்வேல் துவக்கி வைத்தார். இதில் நூற்றுக்கும் மேற்பட்ட செவிலிய மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு பேரணியாக சென்று விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். புதுச்சேரி சுகாதாரத்துறை தொழுநோய் உதவி இயக்குநர் அலுவலகத்தின் சார்பில் ஒவ்வொரு ஆண்டும் அக்டோபர் இருபத்தி ஒன்றாம் தேதி உலக அயோடின் குறைபாடு தினம் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் இந்த ஆண்டும் உலக அயோடின் குறைபாடு தினத்தை முன்னிட்டு பொதுமக்களுக்கு அயோடின் குறைபாட்டால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையிலும் அயோடின் பயன்பாட்டின் அவசியம் குறித்தும் விளக்கும் நோக்கில் விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. கம்பன் கலையரங்கத்தில் இருந்து தொடங்கிய பேரணிக்கு தொழுநோய் பிரிவு உதவி இயக்குநர் சிவராமன் தலைமை தாங்கினார். இதில் சிறப்பு விருந்தினராக சுகாதார இயக்குநர் செவ்வேல் கலந்து கொண்டு விழிப்புணர்வு பேரணியை கொடியசைத்து தொடக்கி வைத்தார். அண்ணா சாலை, நேரு வீதி, மிஷன் வீதி வழியாக சென்ற பேரணி இறுதியாக கடற்கரை காந்தி சிலை அருகே முடிவடைந்தது.
பேரணியில் சபரி செவிலியர் கல்லூரி மற்றும் லாஸ்பேட்டை சமுதாய கல்லூரி மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு அயோடின் பயன்பாட்டின் அவசியம் குறித்தும் அயோடின் குறைபாட்டால் ஏற்படும் பாதிப்புகள் குறித்தும் பதாகைகளை ஏந்தியவாறு சென்று விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். இந்நிகழ்ச்சி மற்றும் பேரணி ஏற்பாடுகளை சுகாதார ஆய்வாளர்கள் சேகர், வெங்கடேஸ்வரன் மற்றும் அலுவலக ஊழியர்கள் சிறப்பாக செய்திருந்தனர். முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி மத்திய அமைச்சராக மற்றும் மாநில முதலமைச்சராக இருந்தபோது புதுச்சேரி எந்த வளர்ச்சியும் அடையவில்லை, அதற்கு மாறாக பின்தங்கித்தான் சென்றிருக்கிறது என்று பாஜக சட்டமன்ற உறுப்பினர் கல்யாண சுந்தரம் தெரிவித்துள்ளார். புதுச்சேரி சட்டப்பேரவையில் உள்ள அவரது அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், கடந்த இரு தினங்களுக்கு முன்பு புதுச்சேரியில் பெய்த மழையால் காலாப்பட்டு பகுதியில் ஒரே நாளில் இருபத்தைந்து சென்டிமீட்டர் மழை பெய்துள்ளது. இதனால் மழைநீர் வீட்டுக்குள் புகுந்ததால் வீட்டிலிருந்த டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் என அனைத்து பொருட்களும் பழுதாகி உள்ளது. எனவே பாதிக்கப்பட்ட வீடுகளை முறைப்படி கணக்கெடுப்பு பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஐம்பதாயிரம் முதல் ஒரு லட்சம் வரை நிவாரணம் வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். அதேபோன்று சின்ன காலாப்பட்டு பகுதியில் உள்ள மீனவர்களின் படகு வலை உள்ளிட்ட மீன்பிடி சாதனங்கள் என ஒரு கோடி ரூபாய் அளவிற்கு நஷ்டம் ஏற்பட்டுள்ளது. மாவட்ட ஆட்சியரும் நேரில் சென்று ஆய்வு செய்து இருக்கிறார். எனவே அரசு விரைந்து நடவடிக்கை எடுத்து உடனடியாக நிவாரணம் வழங்க வேண்டுமென வலியுறுத்தினார். சார்லஸ் மார்டினிடம் தொடர்பில் உள்ள பாஜக சட்டமன்ற உறுப்பினரான தன்னையும் அமைச்சர் ஜான்குமாரையும் பிஜேபியிலிருந்து நீக்க வேண்டுமென்று நாராயணசாமி கேட்பது சிறுபிள்ளைத்தனமாக உள்ளது. புதுச்சேரியில் ஆளுங்கட்சியாக இருந்த காங்கிரஸ் கட்சியை பூஜ்ஜியமாக மாற்றியது நாராயணசாமியின் சாதனை என்று விமர்சித்தார். தவளை தன் வாயால் கெடும் என்பது போல காங்கிரஸ் கட்சியை அவர் சீரழித்து வருகிறார். நாராயணசாமி மத்திய அமைச்சராக இருந்தபோது சரி, மாநில முதலமைச்சராக இருந்தபோதும் சரி, புதுச்சேரி எந்தவித வளர்ச்சியும் அடையவில்லை. இதற்கு மாறாக புதுச்சேரி மாநிலம் பின்னோக்கித்தான் சென்றுள்ளது என்றார். தமிழகத்தில் இருக்கின்ற திராவிட முன்னேற்றக் கழகம் சார்லஸ் மார்டினிடம் தேர்தல் நிதியாக எழுநூறு கோடி ரூபாய் பணம் பெற்றுள்ளது. அப்படியென்றால் சார்லஸிடம் பணம் வாங்கிய திமுகவுடன் கூட்டணி சேரமாட்டோம் என்று நாராயணசாமியால் கூற முடியுமா என்று கேள்வி எழுப்பிய கல்யாண சுந்தரம், சட்டத்தால் அங்கீகரிக்கப்பட்ட லாட்டரி நடத்துகிறார்கள், அதன் மூலம் வரும் வருமானத்திற்கு அரசுக்கு தேவையான வரியையும் செலுத்துகிறார்கள். ஜோ சார்லஸ் மார்டின் ஒன்னும் தீவிரவாதி அல்ல என்று விளக்கம் அளித்தார். புதுச்சேரி முத்திரைப்பாளையம் தலைமை குடிநீர் நிலையம் அருகே அமைந்துள்ள ஸ்ரீ கங்கை முத்துமாரியம்மன் ஆலயத்தில் மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது.
புதுச்சேரி முத்திரைப்பாளையம் தலைமை குடிநீர் நிலையம் அருகே அமைந்துள்ள ஸ்ரீ கங்கை முத்துமாரியம்மன் ஆலயத்தில் இன்று காலை ஒன்பது மணிக்கு மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. மேலும் சிறப்பு அலங்காரமும் அபிஷேகமும் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக முதல்வர் ரங்கசாமி அவர்களும் பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன், இந்திரா நகர் சட்டமன்ற உறுப்பினர் பி வி ஆறுமுகம் என்ற ஏ கே டி அவர்களும் கதிர்காமம் சட்டமன்ற உறுப்பினர் கே எஸ் பி ரமேஷ் ஆகியோர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். மேலும் ஊர் பொதுமக்களும் கலந்து கொண்டு அம்மனின் அருளை பெற்றனர். புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் அரசு உள் விளையாட்டு அரங்கில் உலக தற்காப்பு கலை முதன்மை குருக்களுக்கு விருது வழங்கும் விழா நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் அரசு உள் விளையாட்டு அரங்கில் World Martial Arts Grand Master Association உலக தற்காப்பு கலை முதன்மை குருக்களை கௌரவித்து விருதுகள் வழங்கும் விழா நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக Japanese grand master Masanobu Sato மற்றும் மலேசிய மாஸ்டர்கள் ரத்தினம் டாக்டர் ராஜசேகரன் கலந்து கொண்ட நிகழ்ச்சியில் மாசனபு சாந்தோ திருக்கரங்களால் தற்காப்பு கலையில் நாற்பது ஆண்டுகள் அனுபவம் பெற்ற Rathinam doctor Rajasekaran, Abdulu, Jothinath, Vijayan, Chellapandian, V R S Kumar, Rajagopal, Sivakumar, Sensei Krishnan, Ravikumar, Ganesan, Jeevanandam ஆகிய மாஸ்டர்கள் கிராண்ட் மாஸ்டர் சான்றிதழ்களும் ரெட் மற்றும் கோல்டு பெல்ட்டும் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் கேரளா, தமிழ்நாடு, குஜராத், புதுச்சேரி ஆகிய மாநிலங்களில் இருந்து கிராண்ட் மாஸ்டர்கள் கலந்து கொண்டனர். மேலும் தற்காப்பு கலையில் இருபது ஆண்டுகளுக்கு மேலாக அனுபவம் பெற்ற ஷைன் மோஷன், சாந்தினி தீபா, ராகுல், கலைராஜ், ஆனூப் ஆகியவர்களுக்கு மாஸ்டர் சான்றிதழ் பிளாக் பெல்ட் மற்றும் ரெட் பெல்ட் வழங்கப்பட்டது. மேலும் இந்நிகழ்ச்சிகளை World Martial Arts Grand Master Association மற்றும் international V R S doctor Kumar ஆகியோர் சிறப்பாக நடத்தினர். மீண்டும் தலைப்பு செய்திகள். புதுச்சேரியில் உள்ள பத்து அரசு பள்ளிகளில் ஸ்மார்ட் கிளாஸ் ரூம்ஸ் உருவாக்குவதற்கான திட்டத்தினை முதலமைச்சர் ரங்கசாமி தொடக்கி வைத்தார். புதுச்சேரியில் தாவரவியல் பூங்கா ஒரு பூங்காவாக மட்டுமல்லாமல் அறிவு சார்ந்த இடமாக உருவாக்கப்பட்டுள்ளது என்று முதலமைச்சர் ரங்கசாமி பெருமிதம் தெரிவித்தார். லாஸ்பேட்டை பகுதியைச் சேர்ந்தவர் ரவுடி ஜக்குபால். இவர் மீது அடிதடி கொலை முயற்சி வழக்கு நிலுவையில் உள்ளது. இந்திரா காந்தி மருத்துவக் கல்லூரியில் செவிலியர் பணியிடங்களுக்கு இருபது லட்சம் வரை பேரம் பேசி உள்ளதாக முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி குற்றம் சாட்டியுள்ளார். புதுச்சேரி சுகாதாரத்துறை தொழுநோய் உதவி இயக்குநரகம் சார்பில் உலக அயோடின் குறைபாடு தினம் விழிப்புணர்வு பேரணியை சுகாதாரத்துறை இயக்குநர் செவ்வேல் துவக்கி வைத்தார். இதில் நூற்றுக்கும் மேற்பட்ட செவிலிய மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு பேரணியாக சென்று விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். செய்திகள் நிறைவடைந்தன. நன்றி, வணக்கம்.